மிகவும் அன்பானவர்களே, அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றும் பாருங்கள், நம்மை நாம் நினைக்கிறபடி அல்லது கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற மகா பெரிதான திட்டங்களின்படி நம்மை எழும்ப விடாது தடுக்கிற பல்வேறு அரண்களும் அஸ்திபாரங்களும் கோட்டைகளும் ஒருவேளை நம்மை சுற்றி இருந்து கொண்டிருக்கலாம். பாருங்கள், நாம் எழும்பி எழும்பி கர்த்தருக்கு காத்திருக்கிற நீங்கள் உயர உயர பறந்து விடாதபடி, ஐயா நீங்கள் மகிமைக்கு மேல் மகிமை அடைந்து விடாதபடி உங்களை தடுக்கிற கர்த்தர் உங்களுக்கு என்று வைத்திருக்கிற மகாபிரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியாதபடி தடுக்கிற பல்வேறு அரண்களும் கோட்டைகளும் அஸ்திபாரங்களும் போன்ற பல்வேறு பிரச்சனைகள் உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கலாம். பாருங்கள், வெண்கல கதவுகள், இருப்பு தாழ்பாள்கள், அரண்கள் என்றெல்லாம் வேதத்திலே வர்ணிக்கப்பட்டுள்ள இந்த மகா கொடூரமான சூழ்நிலைகள் ஜனங்களை, உங்கள் பிள்ளைகளை, ஒருவேளை உங்கள் குடும்பத்தை, உங்கள் கையின் பிரயாசங்களை, ஊழியத்தை வளர விடாமல் தடுத்துக் கொண்டிருக்கலாம். அருமையான தேவ பிள்ளைகளே, அவைகளை பற்றி இன்று நாம் சற்றே தியானித்து விட்டு பாருங்கள், உங்களை எழும்ப விடாதபடி தடுக்கிற எல்லா அரண்களையும் அதன் அஸ்திபாரங்களையும் தகர்ந்து போகச் செய்கிற ஒரு வல்லமையான ஜெபத்தை இன்று ஏறெடுக்க இருக்கிறோம். இந்த ஜெபத்திலே பாருங்கள், நீங்கள் நிச்சயமாக அதை விசுவாசத்தோடு செய்யும் பொழுது உங்களை சுற்றிலும் இருக்கிற அரண்கள் எல்லாம் தகர்ந்து போகும் என்பதிலே மாற்றமே இல்லை. ஐயா, உங்களை சுற்றிலும் இருக்கிற, உங்களை எழும்ப விடாது, முன்னேற விடாது தடுக்கிற எல்லா கோட்டைகளும் அஸ்திபாரங்களோடு குலுங்கி தன்னால் தனக்குத்தானே இடிந்து விழுந்து மண்ணோடு மண்ணாகி போகும். மாற்றமே இல்லை. அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், கர்த்தர் நம்முடைய ஜெபத்தின் மூலம் எழுந்தருளுவார். ஐயா, கர்த்தரோடு நாம் ஜெபிக்கிற இந்த இரவு நேர அதிகாலை நேர ஜெபங்களிலே, நடு இரவு நேர ஜெபங்களிலே என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா, கர்த்தரை நோக்கி நாம ஜெபிக்கும் பொழுது கர்த்தருக்கும் நமக்கும் ஒரு ரகசிய உறவு. ஐயா, அந்த ரங்கத்தில் நம்முடைய கர்த்தரே சொன்னது போல, நீங்கள் உங்களுடைய அறையை பூட்டிக் கொண்டு ஐயா அல்லது தனிமையாய் வந்திருந்து நீங்கள் ஜெபிக்கும் பொழுது அந்த ரங்கத்தில் உங்களை பார்க்கிற உங்கள் பிதா உங்களுக்கு வெளியரங்கமாய் பதிலளிப்பார். ஐயா, பிதாவே அந்த ரங்கத்தில் இருக்கிறாரா? நீங்க ஒருவேளை பார்க்க முடியாது, ஆனால் அவரோடு பேச முடியும். அவர் உங்களுக்கு பல்வேறு வகைகளில் அவருடைய வார்த்தையை உங்களுக்கு கொடுக்க முடியும். என்றும் அதை கொடுத்து கொண்டிருக்கிறார். பல்வேறு வகைகளிலே நம்முடைய அற்புதமான ஆண்டவர் நம்மோடு பேச முடியும். நீங்கள் ஜெப வேளையிலே வந்து இருக்கும் பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற நம்முடைய பிதா பாருங்கள், உங்களுக்கு வெளியரங்கமாய் பதில் அளிப்பார் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள், தேவன் உங்களுக்காக எழுந்தருளுவார். அவருடைய சத்துருக்கள், அவர் எழுந்தருளும் போது அவருடைய சத்துருக்கள் சிதறுண்டு அவரை பகைக்கிற, உங்களை பகைக்கிற யாவரும் அவருக்கு முன்பாக ஓடி போவார்கள். அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஐயா, புகை பறக்கடிப்பது போல அவர்களை அவர் பறக்கடிப்பார்.
மெழுகு அக்கினிக்கு முன்பாக உருகுவது போல துன்மார்க்கரும் உங்கள் பிரச்சனைகளும் தேவனுக்கு முன்பாக, தேவனுடைய பிரசன்னத்திற்கு முன்பாக நீங்கள் தேவனோடு தரித்திருக்கும் போது அவைகளெல்லாம் உருகி அழிந்து போகும். உங்கள் பிரச்சனைகள் மாறி போகும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. ஐயா, நீதிமான்களோ தேவனுக்கு முன்பாக மகிழ்ந்து களி கூறி ஆனந்த சந்தோஷம் அடைவார்கள் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, உங்களை ஒருவரும் அசைக்க முடியாது தேவ பிள்ளைகளே. உங்களுக்கு விரோதமாய் எவரும் எழும்ப முடியாது. எழும்புவார்கள், யுத்தம் செய்வார்கள், ஆனால் ஜெயம் கொள்ள மாட்டார்கள். ஒரு உண்மையான ஒரு உண்மையான காரியத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய், உங்களுக்கு விரோதமாய் யுத்தம் நடக்கும், யுத்தம் செய்வார்கள், ஆனால் அவர்கள் மேற்கொள்ள மாட்டார்கள். இந்த உலகத்தில் உள்ள ஜனங்களுக்கும் தேவ பிள்ளைகளுக்கும் உள்ள ஒரு மகா பெரிய வித்தியாசம், உங்களுடைய யுத்தங் யுத்தங்கள் எல்லாம், உங்களுடைய பாடுகள், கஷ்டங்கள், உங்களை வருத்தப்படுத்துகிற எல்லா போராட்டங்களுக்கும் முன்பாக உங்களுக்கு ஒரு உத்தரவாதம் இருக்கிறது. அது என்ன? வெற்றி உங்களுக்கு மாத்திரமே. வெற்றியை நீங்கள் தான் சுதந்திரித்துக் கொள்வீர்கள். ஏனென்றால் நீங்கள் ஜெயிப்பதற்கென்றும் ஜெயம் கொள்ளுவதற்கென்றும் அழைக்கப்பட்டவர்கள், ஜெயிப்பதற்கு என்றே பிறந்தவர்கள். மறந்து விடாதிருங்கள். ஜெயிப்பதற்கு என்றே, ஜெயம் கொள்வதற்கு என்றே பிறந்தவர்கள் நீங்கள். By birth you are the overcomers. By birth you are the victorious people, my dear people of God. No doubt, உங்களை ஜெயம் கொள்ள இந்த உலகத்திலே எவனுக்கும் அதிகாரம் இல்லை. ஒருவேளை சத்துரு வானத்தில் இருந்து மின்னலை போல விழலாம். மின்னலை போல ஒரு மின்னல் வானத்தில் இருந்து விழுந்தது என்றால் உங்கள் குடும்பத்தின் மீது, உங்கள் வீட்டின் மீது, அல்லது உங்களின் மீது, உங்கள் பிள்ளைகளின் மீது ஒரு மின்னலே விழுந்ததென்றால் யார் தப்பிக்க முடியும்? ஒருவனும் தப்பிக்க முடியாது இந்த உலகத்திலே. பிசிக்கலா, மாம்சீகமா யாரும் அதிலிருந்து தப்பிக்க முடியாது. ஆனால் தேவ பிள்ளைகளை அப்படியே பிசாசு உங்கள் மீது விழுந்தாலும், உங்கள் குடும்பத்திலே பல்வேறு பிரச்சனைகளை, குழப்பங்களை, போராட்டங்களை அவன் ஏற்படுத்தி இருந்தாலும், எதிர்பாராத விதமான சூழ்நிலைகளை அவன் ஏற்படுத்தி இருந்தாலும், கர்த்தர் சொல்லுகிறார், வானத்தில் இருந்து அவன் மின்னலை போல விழுந்தாலும் என்ன, நான் சத்ருவின் சகல வல்லமைகளையும் மேற்கொள்ளுகிற அதிகாரத்தை உங்களுக்கு தருகிறேன் என்றாரே. ஐயா, அருமையான சகோதரியே, சகோதரனே, இந்த வீட்டுல எனக்கு ஒரு அதிகாரமும் இல்லை சார். எங்க மாமியாரு, எங்க மாமனாரு, என் கணவனாரு எல்லாரும் போட்டு என்ன பாடா படுத்துறாங்க. என் பிள்ளைகளே என்ன மதிக்கிறது இல்ல, என்னை யாருமே மதிக்காத ஒரு மூலையில் கிடக்கிறேன் என்று நீங்கள் சொன்னால் கூட, அருமையான சகோதரியே, சகோதரனே, இந்த உலகத்தில் உங்களை யாரும் மதிக்கவில்லை என்றாலும் கூட பாருங்கள், உங்களுக்கு இருக்கிற அதிகாரத்தை மறந்து விடாதீர்கள். ஐயா, சத்துரு அவர்கள் மூலமாக செய்கிற, பிசாசு உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்கள் மூலமாக செய்கிற அத்தனை சூழ்ச்சிகளுக்கும், அத்தனை எதிர்ப்புகளுக்கும், அத்தனை யுத்தங்களுக்கும் மேலான ஒரு அதிகாரத்தை, அதை மேற்கொள்ளுகிற அதிகாரத்தை உங்கள் தேவன் உங்களுக்கு தந்திருக்கிறார்.
பயப்படாதே சிறுமந்தையே, உங்களுக்கு ராஜ்யத்தை கொடுக்க, வல்லமையை கொடுக்க, அதிகாரத்தை கொடுக்க உங்கள் தேவன் பிரியமாயிருக்கிறார். பயப்படாதே சிறுமந்தையே, யாக்கோபு என்னும் பூச்சியே, பூச்சி மாதிரி இருந்தாலும் பயப்படாத. இந்த ராஜ்யங்களை அசைக்கிற வல்லமையை கர்த்தர் உனக்கு தந்திருக்கிறார். நடு ஜாமத்தில் எழும்பு, நடு ஜாமத்தில் எழும்பி நதி அளவு கண்ணீர் விடு. உபவாசத்தோடும் வேண்டுதலோடும் கதறலோடும் கர்த்தருடைய சந்நிதிக்கு வாருங்கள். அது கர்த்தருடைய கரத்தை அசைக்கும், பரலோகத்தை பலவந்தப்படுத்தும். உங்களுக்கு பதிலை விரைவாய், மிக விரைவாய், விரைவாய், மிக விரைவாய் பதிலை கொண்டு வந்து சேர்க்கும். அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாய் இருக்கிற எல்லா ஆயுதங்களும் எல்லா ஆயுதங்களும் வாய்க்காதே போகும், மாற்றமே இல்லை. உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் எல்லோரும், வருகிறவர்கள் எல்லோரும் ஒரு வழியாய் வருவார்கள். ஆனால் அவர்கள் இவர் கர்த்தர் உங்களோட பராக்கிரமசாலியாய் இருப்பதினாலே, ஒருவேளை நீங்கள் பலவீனமாய் இருக்கலாம், உங்களோட இருக்கிறவர் மகா பெரியவர், வல்லமையுள்ளவர், அசாத்தியமான தெய்வம். அவரை பார்ப்பார்கள், ஏழு வழியாய் எல்லா சத்துருக்களும் சிதறி ஓடுவார்கள். அதுபோல உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் ஓடி போய்விடும். அதிகாலையில் எழுந்து தேவ சமூகத்திலே வாருங்கள். அதிகாலையில் எழுந்து, ராஜாவே, எங்கள் தெய்வமே, நீரே ராஜாதி ராஜா, ராஜாக்களின் சுவாசங்களை கையிலே வைத்திருக்கிறவர், ராஜாக்களின் நடைகளை அவர் கையிலே வைத்திருக்கிறார். நீர்க்கால்களைப் போல கர்த்தருடைய கையிலே நம்முடைய ராஜாக்களின் வழிகளெல்லாம் இருக்கிறது. உங்களை உபத்திரப்படுத்துறவருடைய வழிகளும், உங்களுக்கு முன்பாக இருக்கிற அதிகாரிகளுடைய வழிகளும், உங்களுக்கு விரோதமாய் நான் பெரியவன் நீ பெரியவன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற ஜனங்களுடைய வழிகளும் கர்த்தருடைய கையிலே தான் இருக்கிறது. அவர் தமக்கு சித்தமானபடியே அதை திருப்புகிறார். நடக்கிறவனுடைய நடைகள் அவனால் ஆகிறதல்ல என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நாளை காலை இதை செய்வேன் அதை செய்வேன் என்று சொன்னவர்கள் எல்லாம் இரவோடு இரவோடு செத்து போனார்கள். எத்தனையோ பேர் எழும்ப முடியவில்லை. இன்று படுக்கிறவர்கள் நாளை காலை ஒரு மனிதன் எழும்புவானா என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இந்த உலகத்தில் இல்லை. எல்லாம் கர்த்தருடைய கையிலே இருக்கிறது. எல்லாருடைய ஜீவனும் எல்லாருடைய ஜீவ சத்தமும் சுவாசமும் தேவனுடைய கையில் இருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளை, கலங்காதிருங்கள், கலங்காதிருங்கள். அப்போஸ்தலர் பதினாறுல பாத்தீங்கன்னா பாருங்கள், பவுலையும் சீலாவையும் அவர்கள் அநேக அடி அடித்த பின்பு சிறைச்சாலையிலே வைத்து அவர்களை பத்திரமாய் காக்கும்படி சிறைச்சாலைக்காரனுக்கு கட்டளையிட்டார்கள். பாருங்கள், அவனும் கொண்டு உட்காவல் அறையிலே வைக்கிறான். இவர்கள் கால்கள் எல்லாம் தொழுமரத்திலே மாட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை இன்று உங்கள் பிள்ளைகளும் நீங்களும் ஒருவேளை சிறைச்சாலையில் இருந்தது போல் எங்கோ அகப்பட்டு ஏதோ ஒரு காரியத்தில் சிக்குண்டு ஒரே ஒரு பிரச்சனையில் இருந்து வெளிவர முடியாமல் சிறைச்சாலையில் அகப்பட்டது போல் அகப்பட்டுக் கொண்டிருக்கலாம். யாரோ சிலர் அந்த சூழ்நிலையிலே உங்களை கொண்டு தள்ளி இருக்கலாம். அநேக அடிகள் நீங்கள் பட்டிருக்கலாம். பத்திரமாக இவர்கள் இப்படியே இருந்து நாசமாய் போகட்டும் என்று உங்களை தள்ளிவிட்டிருப்பார்கள். இதோடு இவர்கள் வாழ்க்கை, இதோடு இந்த குடும்பம் முடிந்தது என்று நினைத்திருப்பார்கள்.
பாருங்கள், பிசாசும் உட்காவலறையிலே அடைத்தது போல உங்களை அடைத்து வைத்திருக்கலாம். நீங்கள் எழும்பவே முடியாதபடி, உங்கள் பிள்ளைகள் எழும்பவே முடியாதபடி, ஓ வாழ்ந்து சிறந்திருக்கவே முடியாதபடி, கால்கள் எப்படி பவுலும் சீலாவுடைய கால்கள் எப்படி தொழுமரத்திலே மாட்டியிருந்ததோ அப்படியே நீங்கள் அகப்பட்டுக் கொண்டிருக்கலாம். அந்த நேரத்தில் அவங்க என்ன செய்தாங்க பாருங்க, நடு ராத்திரியிலே, மறந்து விடாதீர்கள், ஏதோ விளையாட்டுக்காக பேச்சுக்காக நடுராத்திரி நடுராத்திரி என்று சொல்லுகிறார்கள் என்று நினைத்து விடாதீர்கள். நடு ராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி, ஜெபம் பண்ணது மட்டும் இல்லம்மா, ஐயா நாளை காலையில மரணம், நாளை காலை என்ன நடக்கும் என்று தெரியாது, பயங்கரமான காவல், ராஜாக்கள் எழும்பியவர்களுக்கு விரோதமாக, அதிபதிகள் எழும்பியவர்களுக்கு விரோதமாக நிற்கிறார்கள், அழிவும் மரணமும் மாற்றமே இல்லை. ஆனா என்ன நடக்கு பாருங்க, நடு ராத்திரியிலே, நடு ராத்திரியிலே இவர்கள் தங்களுடைய ராஜாக்களுக்கெல்லாம் ராஜாவை, ராஜாக்களின் சுவாசங்களை கையில் வைத்திருக்கிறவரை சென்று பார்க்க ரகசியமாய் போய்விட்டார்கள். நடு ராத்திரியிலே அதே சிறைச்சாலையிலே ஐயா அவர்கள் எப்படி எழும்பி தேவனை துதித்தார்களோ பாருங்கள், ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். முடியுமா? இத்தனை பிரச்சனையில எப்படி சார் ஜெபிப்பேன்? ஐயா எனக்கு இருக்க பிரச்சனை உங்களுக்கு எல்லாம் இருந்துன்னா நீங்களா செத்தே போயிருப்பீங்க. எப்படி பாட முடியும்? எப்படி துதிக்க முடியும்? என்ன இப்படி பேசுறீங்க? பாருங்க, அந்த நேரத்துல தான் நம்ம மிகுதியாக மிகுதியாக முயற்சி செய்து என்ன செய்யணும்? நடு ஜாமத்தில் எழும்பி, ஐயா ஜெபிக்க முடியலனாலும் ஆண்டவரே ஜெபிக்க முடியலையே என்று ஜெபியுங்கள். ஐயா உம்முடைய சமூகத்திலே வந்து அழ முடியவில்லையே என்று அழுங்கள். அவர்கள் தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டிருந்தவர்களும் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். என்ன நடந்தது? சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. யார நடுராத்திரியில பார்க்க வந்து யார்கிட்ட ஜெபம் பண்ணிட்டு இருக்கோண்டா? யாரோடு ஜெபிக்கிறோம்? யாருக்கு முன்பாக நடுராத்திரியிலே வந்து நிற்கிறோம்? சர்வ வல்லமையுள்ள தேவன், சேனைகளின் கர்த்தர். பாருங்க, அந்த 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 அவங்க இருந்த சிறைச்சாலையின் அஸ்திபாரங்களை கர்த்தர் குலுக்கினார். சடுதியிலே பூமி மிகவும் அதிர்ந்தது. என்னையா நடந்தது? உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டது. என் பிள்ளைகளோட அடைச்சு வச்சிருக்கிறீங்க, என் பிள்ளைகளோட இப்படி மாட்டி வச்சிருக்கிறீங்க, எல்லாருடைய கட்டுகளும் கலந்து போயிட்டு. விசுவாசியுங்கள் தேவ பிள்ளைகளே, நம்புங்கள். உங்களுடைய பிள்ளைகளை கட்டி வைத்திருக்கிற கட்டுகள் எல்லாம் கலந்து போகும். உங்கள் பிள்ளைகளுக்கு உங்களுக்கு விரோதமாக வைக்கப்பட்ட அடைக்கப்பட்ட கதவுகள் எல்லாம், அது வெண்கல கதவாய் இருந்தாலும் சரி, இருப்பு தாழ்பாளாய் இருந்தாலும் சரி, திறவுண்டு போம், மாற்றமே இல்லை. என் அன்பு சகோதரியே, அதிகாலையில் எழும்பி, ஐயா நடுராத்திரியில் எழும்பி தேவ சந்நிதிக்கு வாருங்கள்.
நீங்க சாதாரணப்பட்டவரை பார்க்க வரல. இந்த சிறைச்சாலை அதிகாரியை விட, உங்களை மாட்டி வச்சவனை விட, ஐயா அந்த உலகத்தை ஆளுகிறவர்களை விட, ஓ உங்களை அகப்படுத்தி வச்ச பெரியவர்கள், திறமைசாலிகள், பலவான்களை விட பெரியவரை பார்க்க வருகிறீர்கள். ராஜாதி ராஜாவோடு ரகசியமாய் பேச வருகிறீர்கள். பேசுங்கள், உங்கள் காரியத்தை சொல்லுங்கள். நீங்கள் ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோட கூடிய வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஜஸ்ட் அவருக்கு தெரியப்படுத்துங்கள். மேக் நோன் டு ஹிம், தெரியப்படுத்துங்கள். அவ்வளவுதான், அதைத்தான் செய்யணும். இதுக்கு உனக்கு என்ன பலம் சகோதரி வேணும், இதுக்கு உனக்கு என்ன திறமை வேணும், இதுக்கு உனக்கு என்ன அறிவு வேணும், பெட்டிஷனை எதை குறித்தும் கவலைப்படாமல் தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது தெரியப்படுத்தும் பொழுது என்ன ஆகும் வேதம் சொல்லுகிறது, அப்பொழுது உங்கள் எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் வந்து உங்களை சூழ்ந்து கொள்ளும். ஐயா, பூமி அதிர்ந்து போகும். அருமையானவர்களே, உங்களை கட்டி வைத்திருக்கிற, உங்களை அடக்கி வைத்திருக்கிற, உங்களை கட்டி வைத்திருக்கிற எல்லா கட்டுகளும் தளர்ந்து போகும். மறந்து விடாதீர்கள். இது போலதான் அப்போஸ்தலர் பன்னிரெண்டிலே பாருங்க, பேதுருவும் சிறைச்சாலையில் இருக்கிறார். ஐயா, தேவ பிள்ளைகள் சில வேளைகளில் அது போல சூழ்நிலைகளில் நீங்கள் அகப்பட்டுக் கொள்வீர்கள். உங்களை பிடிக்கிறவர்களும் அப்படியே பிடித்து உங்களை தொலைத்து தீர்க்கும் வரைக்கும் வெளியே விடாத சூழ்நிலை, எழும்ப முடியாத சூழ்நிலை, முன்னேற முடியாத சூழ்நிலை. ஐயா, கர்த்தருக்கு காத்திருக்கிற நான் புது பலம் அடைந்து கழுகுகளைப் போல நானும் என் பிள்ளைகளும் பறப்போம், என் குடும்பம் பறக்கும் என்று நம்பி இருந்ததெல்லாம் நடக்காத சூழ்நிலை. பறக்க முடியவில்லை, உயர உயர எழும்ப முடியவில்லை, எழும்பவும் முடியவில்லை, பிரகாசிக்கவும் முடியவில்லை. கவலைப்படாதிருங்கள். சிறைச்சாலையிலே பேதுரு இருக்கிறார். பாருங்க என்ன நடக்குது, என்ன நடக்குது பாருங்க. ஏரோது ராஜா அவனை வெளியே கொண்டு வரும்படி குறித்த நாளுக்கு முந்தைய நாள், நாளைக்கு அவனை கொண்டு வந்து என்ன செய்யணும், சங்காரம் பண்ணணும், சிரச்சேதம் பண்ணணும் பேதுருவை என்று குறித்து வைத்த நாளுக்கு முந்தைய நாள் இரவு பேதுரு இரண்டு சங்கிலிகளாலே கட்டப்பட்டு இரண்டு சேவகர் நடுவே நித்திரை பண்ணி கொண்டிருந்தான். இதான் சீக்கிரட்டு. இந்த நிலைமையில நீங்களும் நானும் இருக்க வேண்டும். நாளை மரணம் நிச்சயிக்கப்பட்ட மனிதன், நாளை இவன் சாவு நிச்சயிக்கப்பட்டு விட்டது, சிரச்சேதம், வெட்டி துண்டு துண்டா வெட்ட போறாங்க. ஐயா, ரெண்டு சங்கிலியில கட்டப்பட்டு ரெண்டு சேவகர் மத்தியில என்ன செய்யறாரு, நித்திரை பண்ணி கொண்டிருந்தான் தேவ மனிதன். எத்தனை தைரியம் பாருங்கள். நான் நித்திரை பண்றையா, ஏயா எப்படியா இவ்வளவு ஆபத்துல நித்திரை பண்ண முடிஞ்சு? நாங்கெல்லாம் எத்தனையோ நூறு பேர், ஆயிரக்கணக்கான பேர், ஈவன் தேவ பிள்ளைகள் கூட சில பிரச்சனைகள் வந்து எங்களுக்கு தூக்கமே வரலையே. பேதுரு எப்படி நடுராத்திரியில தூங்கி கொண்டிருந்தீங்க ஐயா? எப்படியா சங்கிலியில கெட்டப்பட்டு அவனும் தூங்காம உங்களை பார்த்துட்டு இருக்கும்போது நீங்க குரட்டை விட்டுட்டு தூங்கி இருக்கிறீங்களா? எப்படி சார், எப்படி இது நடந்தது என்று கேட்டீங்கன்னா பாருங்க, பேதுருக்காக பேதுருக்காக, ஐயா பேதுரு காக்கப்பட்டிருக்கையில், சிறைச்சாலையிலே இருக்கையிலே அவனுக்காக தேவனை நோக்கி சபையார் ஊக்கத்தோட ஜெபம் பண்ணினார்கள். ஓ மைட்டி காட், என்ன நடக்குது பாருங்க. பேதுரு சிறைச்சாலையில் இருக்கிறாரு, நாளைக்கு காலையில வெட்ட போறாங்க, சிரச்சேதம் பண்ண போறாங்க. சபையார் பேதுருவுக்காக என்ன செய்தாங்க? ஊக்கத்தோட ஜெபம் பண்ணினார்கள். நடந்தது என்னையா? அப்பொழுது கர்த்தருடைய தூதன் அங்கே வந்து நின்றான். நடுராத்திரியிலே அறையிலே வெளிச்சம் பிரகாசித்தது. பேதுரு விழாவில் தட்டி சீக்கிரமா எழும்புப்பா என்று சொன்ன மாத்திரத்திலே உடன்தானே சங்கிலிகள் அவன் கையில் இருந்து விழுந்தது. அருமையான தேவ பிள்ளைகளே, தன்னாலே விழுந்தது. அவர்கள் முதலாம் காவலையும் இரண்டாம் காவலையும் கடந்து நகரத்திற்கு போகிற இருப்பு கதவண்டையிலே வந்த பொழுது இருப்பு கதவு தானாய் திறந்தது. அருமையான சகோதரனே, சகோதரியே, ஒரு காரியத்தை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். உங்க பிள்ளைகள் என்ன சூழ்நிலையில் இருந்தா என்ன, ஐயா உங்க பிள்ளைகள் எவ்வளவு தூரத்துல இருந்தா என்ன, எத்தனை பெரிய அந்நிய தேசத்துல இருந்தாலும் சரி, எத்தனை அடக்குமுறையில் இருந்தாலும் என்ன, சிறைச்சாலையில் இருந்தாலும் என்ன, உங்கள் பிள்ளைகளுக்காக சபையார் இங்கு பேதுருவுக்காக ஜெபித்தது போல ஊக்கத்தோட ஜெபம் பண்ணுங்கள், ஜெபம் பண்ணுங்கள். என்ன சூழ்நிலையில இருந்தாலும் ஜெபம் பண்ணுங்கள். இரவு நிம்மதியாய் தூங்குங்கள். இந்த ஜெபத்தை கேட்டுவிட்டு ஜெபத்தை செய்துவிட்டு என்ன செய்யுங்க? நிம்மதியாய் தூங்குங்கள். கர்த்தர் அவருடைய தூதனை வானத்தில் இருந்து உங்கள் பிள்ளைகளுக்காக இறக்குவார். ஒவ்வொரு ஒரு சிறியவனையும் நீங்க அற்பமா நினைக்காதுங்க. இவன் உங்க பிள்ளைகளுக்கு யாருக்கும் யாருமே உதவி இல்லை, என் மகளுக்கு என் மகனுக்கு யாருமே உதவி இல்லை, அந்த குடும்பத்துல போய் மாட்டிக்கிட்டா எப்படி வெளியே வருவான்னு தெரியல, ஐயோ இப்படிப்பட்டவற்ற வாழ்க்கைப்பட்டுட்டா, ஐயோ அங்க போய் அவன் மாட்டிருக்கிற இடம் ரொம்ப சிக்கலான இடம். கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் அந்த பிள்ளைகளோடு இருக்க வேண்டுமா? கர்த்தர் அவர்களுக்காக எழும்ப வேண்டுமா? அந்த சத்துருக்கள் எல்லாம் சிதறடிக்கப்பட்டு சிறைச்சாலையின் கதவுகள் அசைக்கப்பட வேண்டுமா? பிள்ளைகளுக்காக அதிகாலையில் அல்லது நடுநாத்திரியில் எழுந்திருந்து ஊக்கத்தோட ஜெபம் செய்யுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, ஜெபம் செய்யுங்கள். ஜெபம் எல்லா சங்கிலிகளையும் உடைக்கும், கட்டுகளை தளரச் செய்யும், அஸ்திபாரங்களை குலுங்கச் செய்யும். ஹல்லேலூயா. No doubt. அருமையான தேவ பிள்ளைகளே, ஜெபம் உங்கள் பிள்ளைகளுக்கு முன்பாக இருக்கிற இருப்பு கதவுகள் போன்ற கதவுகளை திறக்க செய்யும். அது தானாய் திறக்கும். உங்கள் பிள்ளைகள் சொல்லுவாங்க, அம்மா எப்படின்னு தெரியலம்மா, எப்படின்னு தெரியலம்மா, அன்றைக்கு காலையில முழிச்சு பார்க்கும்போது இப்படி இருந்துச்சுமா, காலையில முழிச்சு பார்க்கும்போது எல்லாம் மாறிட்டுமா. உங்களுக்கு தெரியும், ரா முழுவதும் நான் அழுது, ரா முழுவதும் அழுது, நடுஜாமத்தில் எழுந்திருந்து என் மகளுக்காக ஜெபித்த ஜெபம் இன்றே விடுதலையை கொடுத்திருக்கிறது என்று நீங்கள் நம்புவீர்கள். அப்படியே நடக்கும். அருமையான தேவ பிள்ளைகளே, அப்படியே நடக்கும். மாற்றமே இல்லை, மாற்றமே இல்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை கைவிட மாட்டார். பாருங்க, உங்களை கண்டா ஏறுதான் நதியை பின்னிட்டு திரும்பி ஓடும், மாற்றமே இல்லை. ஐயா, செங்கடல் போன்ற பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு வழி கொடுக்கும். எப்படி சார் நடக்கும்? ஜெபியுங்கள், உங்க காரியத்தை எல்லாம் கர்த்தர்ட்ட சொல்லுங்க. என்ன வேலை, என்ன பிரச்சனை, என்ன சிக்கல், எத்தனை கடன், எத்தனை பைனான்ஸ் பிரச்சனை, எத்தனை குடும்ப சிக்கல்கள், பாரங்கள், கர்த்தருக்கு தெரியப்படுத்துங்கள். அருமையான தேவ பிள்ளைகளை, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். நீங்கள் ஜஸ்ட் தெரிய பண்ணிட்டு ஜெபிப்பதை மட்டும் மறந்து விடாதிருங்கள். உண்மையாய் உத்தமமாய் கர்த்தருக்காக இருங்கள். பாவமில்லாத ஒரு நீதி உள்ள வாழ்க்கையை கர்த்தருக்காக வைராக்கியமாக வாழுங்கள். எந்த பாவத்திலும் எந்த கீழ்ப்படியாமையிலும் அகப்பட்டுக் கொள்ளாதிருங்கள். கர்த்தருக்காக நில்லுங்கள். உங்களுக்கு விரோதமாக உங்களுக்கு உங்களை எழும்ப விடாதபடி, உங்கள் பிள்ளைகளை எழும்ப விடாதபடி தடுக்கிற எல்லா அரண்களும் எல்லா அஸ்திபாரங்களும் தன்னாலே தகர்ந்து போகும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடிக்கொள்ளுங்கள், கண்களை மூடிக்கொள்ளுங்கள். பரலோக தேவனை நோக்கி நோக்கி பார்ப்போம். அருமையான தேவ பிள்ளைகளே, எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, இப்பொழுதும் இந்த பிரார்த்தனையில் கலந்து கொண்ட உம்முடைய ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் தொடுவீராக. ஐயா, இவர்கள் நன்றாக ஜெபம் பண்ணும்படியாக, ஊக்கமாய் ஜெபம் பண்ணும்படியாக, கருத்தாக ஜெபம் பண்ணும்படியாக, இடைவிடாது இந்த தேவ பிள்ளைகள் ஜெபிப்பதற்கு ஏற்ற ஒரு ஜெப ஆவி இவர்கள் மீது ஊற்றப்படட்டும். ஐயா, ஒரு விண்ணப்பத்தின் ஆவி ஊற்றப்படட்டும். ஒரு விண்ணப்பத்தின் ஆவி, ஜெப ஆவி, மன்றாட்டின் ஆவி உம்முடைய பிள்ளைகளின் மீது ஊற்றுவீராக. இவர்கள் ஜெபிக்கிறவர்களாய் மாறும் பொழுது ஜெயம் எடுப்பார்கள். என் தேவனே, அப்பேற்பட்ட ஒரு அபிஷேகம் ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் இறங்கட்டும் சுவாமி. இவர்கள் பிள்ளைகளுக்காய், இவர்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்காகவும் இன்று நாங்கள் தியானித்த நல்ல வார்த்தைகளின்படியே என் தேவனே, இந்த பிள்ளைகள் விடுவிக்கப்படுவார்களாக, இவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. இவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா பிரச்சனைகளும், எல்லா விசேஷமான அரண்களும், எல்லா விதமான கோட்டைகளும் நிர்மூலமாகும்படியாய் என் தேவனாகி கர்த்தர் இந்த பிள்ளைகளுக்காகவும் இவர்கள் பிள்ளைகளுக்காகவும் எழுந்தருளுவீராக. நீதிமான்களோ தேவனுக்கு முன்பாக மகிழ்ந்து களிகூர்ந்து ஆனந்த சந்தோஷம் அடைவார்கள் என்று எழுதப்பட்டபடியே இந்த ஜெப வேளையிலே தரித்திருக்கிற ஒவ்வொரு சகோதரிகளும் சகோதரர்களும் அவருடைய பிள்ளைகளும் குடும்பமும் வாழ்ந்து சிறந்திருக்கட்டும், மகிழ்ந்து களிகூர்ந்து ஆனந்த சந்தோஷம் அடையட்டும். கர்த்தர் தாமே உம்முடைய கிருபையை, உம்முடைய இரக்கத்தை, உம்முடைய காருண்யத்தை இந்த பிள்ளைகள் மீது பொழிந்தருளுவீராக. ஐயா, அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பிதாவே, ஆமென், ஆமென். அப்படியே ஜெபிங்க அருமையான தேவ பிள்ளைகளே. கர்த்தர் சொன்ன நல்ல வார்த்தைகள் எல்லாவற்றையும் அவர் நிறைவேற்றுவார். தொடர்ந்து ஜெபியுங்கள். தொடர்ந்து காலையிலும் மாலையிலும் நம்ம ப்ராட்காஸ்ட் பண்ற இந்த அருமையான ஜெப சீரியல்ஸ்ல பங்கெடுங்கள். இதை அநேகருக்கு ஷேர் பண்ணி விடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் மென்மேலும். ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த ஊழியத்தை குறித்து நீங்கள் மேலும் அறிந்து கொள்ள இந்த ஊழியத்தின் சாட்சிகள், கடந்து வந்த பாதைகள், ஈவன் கென்யா, உகாண்டா, ருவாண்டா போன்ற ஆப்பிரிக்க தேசங்களில் நடைபெற்ற கூட்டங்கள், ஒரிசா, சத்தீஸ்கர், மகாராஷ்டிராவில் நடந்த அநேக காரியங்கள், சாட்சிகள், அவற்றின் அத்தனை வீடியோக்களும் நீங்கள் காண முடியும். எங்களது வெப்சைட்டை தவறாமல் பாருங்கள். W W W dot Ravi Abraham Ministries dot O R G.